Hello everyone, welcome to our channel. Hello friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் டிஎன்பிஎஸ்சியில் இது வரைக்கும் கேட்கப்பட்ட பகுதியிலிருந்து இலக்கண குறிப்பு கண்டறிதல் சார்ந்த கேள்விகள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி நோட்ஸ் பிடிஎஃப் தேவைப்படுது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு எதிர்மறை வினையெச்சம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலங்காது, அதாவது ஊ என்ற ஓசையில் முடிஞ்சிருக்கு. ஊ என்ற ஓசையில் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அது வினையெச்சம். பொதுவாக ஊ அல்லது ஈ என்ற சொல்ல முடிஞ்சு அப்படின்னா அது வினையெச்சம். எடுத்துக்காட்டு படித்து அப்படின்னு ஒரு சொல் பார்த்தீங்கன்னா தூ, அதாவது ஊ என்ற ஓசையில் முடிஞ்சிருக்கு. அப்போ இது வந்து ஒரு வினையெச்சம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கலங்காது, கலங்காதுன்னா இது வந்து ஒரு எதிர்மறை சொல், அதனால் இது வந்து எதிர்மறை வினையெச்சம். சொல் வந்து ஆ என்ற ஓசையில் முடிந்திருந்தா, அதாவது படித்த ஆ என்ற ஓசையில் முடிஞ்சிருந்தா அது வந்து பெயரெச்சம். இந்த அடிப்படை வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மணல் வந்து பண்பு தொகை. பண்பு தொகை அப்படின்னா நிறம், சுவை, வடிவம், அளவு இதெல்லாம் குறிச்சா அது பண்பு தொகை. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா பண்பை குறித்து வந்தால் அது பண்பு தொகை. தன்மணல் பண்பு தொகை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. எது உம்மை தொகை? உம்மை தொகை வந்து அண்ணன் தம்பின்னு மார்க் பண்ணியிருக்கோம். உம்மை தொகை அப்படின்னா உம் என்னும் விகுதி வந்து மறைந்து வரும். இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா அண்ணனும் தம்பியும், அதுதான் உம் என்னும் விகுதி வந்து மறைந்து வந்திருக்கு, அதனால இது உம்மை தொகை. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தாயும் சேயும், இது வந்து ஒரு உம்மை தொகை. அடுத்து காலம் கடந்த பெயரெச்சம். காலம் கடந்த பெயரெச்சம்னா அது வினைத்தொகை. அடுத்து பொறுத்துக டைப்பில் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இலக்கண குறிப்பு தவறானதை தேர்வு செய்க. தாய் சேய் நான் ஆல்ரெடி சொல்லி தந்தேன் உம்மை தொகை. முறுக்கு மீசை வந்தார், அது வந்து அன்மொழி தொகை, அதனால இது வந்து தவறாக பொருந்திருக்கு. அன்மொழி தொகை அப்படின்னா வேற்றுமை, உவமை, உம்மை போன்ற தொகைநிலை தொடர்கள் வந்து அல்லாமல் வேற தொடர்கள், அதாவது வேற சொல் மறைஞ்சு நின்று பொருள் தந்தா அது அன்மொழி தொகை. இதில் பார்த்தீங்கன்னா முறுக்கு மீசை வந்தார், அது வந்து முறுக்கு மீசையே உடையவர் வந்தார். இது வந்து தொகைநிலை தொடர் வந்து அல்லாத சொல், அதனால இது வந்து அன்மொழி தொகை. அடுத்து கரும்பு தின்றான். கரும்பு தின்றான் வந்து அன்மொழி தொகையில் தவறு. அது வந்து வேற்றுமை தொகை. ஏன் வேற்றுமை தொகை அப்படின்னா கரும்பு தின்றான் இல்லை, கரும்பை தின்றான். அதில் ஐ எனும் உவம உருபு வந்து மறைந்து வந்திருக்கு, அதனால அது வந்து வேற்றுமை தொகை. அடுத்து வெண்குடை. வெண்குடை வந்து பண்பு தொகை, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அதனால தவறான பொருத்தம் வந்து 2, 3. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மாக்கால் இச்சொல்லிற்கான இலக்கண குறிப்பு. மாக்கால் என்பது உரிச்சொற்சொடர். உரிச்சொற்சொடர் அப்படின்னா ஒரு பெயர் சொல்லோட வடிவம், அளவு, நிறம், பண்பு இதை வந்து விவரித்து சொல்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாக்கால், மானா பெரியன்னு அர்த்தம், அப்போ பெரிய கால், அதனால இது வந்து உரிச்சொல் தொடர். அடுத்து விட்டு விட்டு இலக்கண குறிப்பு வரைக. விட்டு விட்டு இது வந்து அடுக்கு தொடர். அடுக்கு தொடரை வந்து இரண்டாக பிரிக்கலாம். இரண்டாக பிரிக்கும் போது அது வந்து பொருள் தரும். ஆனால் ரெட்டை கிளவியை வந்து ரெண்டாக பிரிக்க முடியாது. ரெண்டாக பிரித்தா பொருள் தராது. அது வந்து ரெட்டை கிளவி. எக்ஸாம்பிள் சலசல. அதனால இலக்கண குறிப்பு கண்டுபிடிக்கும் போது அதை பிரித்து பாருங்கள். பொருள் தந்து அப்படின்னா அது அடுக்கு தொடர், பிரிக்க முடியலை அப்படின்னா அது வந்து ரெட்டை கிளவி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என்பதை பின்வருவற்றுள் தேர்ந்தெடு. வினைத்தொகை. இதை நம்ம முன்னாடியே பார்த்தோம். வினைத்தொகைனா காலம் காட்டும் ஒரு பெயரெச்ச விகுதி வந்து மறைந்து வரும் ஒரு பெயரெச்சம், இதை வந்து நம்ம வினைத்தொகைன்னு சொல்கிறோம். வினைத்தொகை சொல்ல வந்து முதல் சொல் வந்து வினை சொல்லாகவும் இரண்டாம் சொல் வந்து பெயர் சொல்லாகவும் இருக்கும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இலக்கண குறிப்பு. தொழில் பெயர் செப்பல் சரி. வினைத்தொகை காய்மணி அதுவும் சரி. உவமை தொகை மூதுருன்னு போட்டிருக்காங்க, அது தவறு. அடுத்து வேற்றுமை தொகை மலர்கைன்னு போட்டிருக்காங்க, அதுவும் தவறு. நம்ம முன்னாடியே பார்த்தோம். அதனால 1 2 சரி.
அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். மூடு பனி என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு? வினைத்தொகை. முதல் சொல் வந்து வினையையும் இரண்டாவது சொல் வந்து பெயரையும் குறிச்சிருக்கு. அடுத்த கொஸ்டின், சால சிறந்தது உரிச்சொல் தொடர். இதில் எப்படி உரிச்சொல் தொடர் அப்படின்னா சிறந்தது, சிறந்ததுன்னா பெஸ்ட்டு. அந்த சிறந்ததை சால சிறந்தது அப்படின்னா மிக சிறந்தது, அதை வந்து மிகைப்படுத்தியிருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், ஒரு சொல்லை வந்து மிகைப்படுத்தியிருக்காங்க. அதாவது அளவு, பண்பு, வடிவம், நிறம் இதை வச்சு மிகைப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா அது உரிச்சொல் தொடர். அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொறுத்துக. கருமுகில். கருமுகில் வந்து பண்பு தொகை தெரியும். வைவேல். வைவேல் வந்து உரிச்சொற்சொடர். உணர்மின். உணர்மின் அப்படின்னா ஏவல் வினை முச்சு. அந்த வினை வந்து முச்சு பெற்றுட்டு, ஆனால் அது வந்து உணர்மின் அப்படின்னா ஒரு ஏவல், அது வந்து ஒரு தூண்டுதல்னு அர்த்தம். அப்போ அது வந்து ஏவல் வினை முச்சு. அடுத்து அழிக்குவன். இது வந்து தன்மை ஒருமை வினைமுச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தன்மை ஒருமை வினைமுச்சு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத இணை குறிப்பை கண்டறிக. பொருந்தாதது வந்து தடக்கை வந்து உரிச்சொற்சொடர். நின்னகர்னா ஆறாம் வேற்றுமை தொகை, அதுவும் சரி. மடக்கொடி. மடக்கொடி வினைத்தொகை என்பது தான் தவறு. மடக்கொடிக்கு இலக்கண குறிப்பு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த இது வந்து நான் முன்னாடியே சொல்லி கொடுத்துருக்கேன். செல்வ செவிலி இலக்கண குறிப்பு. செல்வ செவிலி வந்து உருவகம். உருவகம் அப்படின்னா உவமையாக உள்ள பொருளுக்கும் உவமிக்கப்படும் பொருளுக்கும் இடையே உள்ள வேறுபாடு ஒன்றும் இல்லை. இன்னும் எளிமையாக சொல்லணும்னா கொடுத்துருக்க ரெண்டு சொல்லுமே ஒரே பொருளை தான் தரும். அதாவது ஒற்றுமையாக ஒரே பொருளை தான் தரும், அதான் உருவகம். இதில் பார்த்தீங்கன்னா செல்வ செவிலி இந்த இரண்டுமே ஒரே பொருளை தான் தருது, அதனால உருவகம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். எண்ணுமை வந்து ரொம்ப ஈஸி. அதாவது உம் என்னும் விகுதி வந்து வெளிப்படையாக வரும். இரண்டு சொல்லாக இருந்தால் சரிதான், மூன்று சொல்லானாலும் சரிதான். உம் என்னும் விகுதி வந்து வெளிப்படையாக வரும். அது வந்து அடுத்து தளி இலக்கண குறிப்பு எழுதுக. தளி அப்படின்னா சொல்லிசை அளபடை. இந்த சொல்லை வந்து பிரிக்க முடியாது, அதனால தளி சொல்லிசை அளபடை. இப்போ செய்யுளிசை அளபடைனா அந்த சொல்லை இரண்டாக பிரிப்பாங்க. அதுவே இன்னிசை அளபடைனா அந்த சொல்லை மூன்றா பிரிப்பாங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. சித்திரை திங்கள், இது வந்து இரு பெயரொட்டு பண்பு தொகை. சித்திரை திங்கள்னா பண்பு தொகைன்னு தெரியும். அது ஏன் இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னா, இரு சொற்களுக்கு இடையே வந்து ஆகிய என்னும் சொல் வந்து மறைந்து வந்திருக்கு. இது சரியாக எப்படி வரணும் அப்படின்னா சித்திரை ஆகிய திங்கள், இதுதான் சரியான வார்த்தை. இதில் ஆகிய என்னும் சொல் வந்து மறைஞ்சு வந்திருக்கு, அதனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆகிய என்னும் சொல் மறைந்து வந்தால் அது இரு பெயரிட்டு பண்பு தொகை. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். எய்தி, இது நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஈ என்னும் விகுதி முடிஞ்சு வந்திருக்கு, அதனால இது வினையச்சம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். தாழ் பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு வினைத்தொகை. இனி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன் பண்ணுவோம். உங்களுக்கு கொஸ்டினில் ஏதாவது டவுட் இருந்து அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அடுத்தது அடிக்கோடிட்ட சொற்களுக்கு இலக்கண குறிப்பு. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழிந்தாழ்ந்து காணப்படுகிறது. குழிந்தாழ்ந்து இது வந்து ஒரு பொருட்பன்மொழி. ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா ஒரு சொல் வந்து ஒரு பொருளையோ இல்லை பல பொருளையோ இல்லை ஒரு கருத்தையோ இல்லை பல கருத்தையோ சொல்லும். அது வந்து ஒரு பொருட்பன்மொழி. அடுத்த கொஸ்டின், இலக்கண குறிப்பு அறிக. பசி கயிறு ஆல்ரெடி பார்த்தோம். பசி கயிறு அப்படின்னா அது வந்து உருவகம். அடுத்து படுவிடம், இதில் பயின்று வந்துள்ள தொகைநிலை தொடர். இந்த கொஸ்டினை ரொம்ப தெளிவாக கேட்டிருக்காங்க. இதில் பயின்றுள்ள தொகைநிலை தொடர். படுவிடம் என்பது வினைத்தொகை. அடுத்து நாவினுக்கரசர் கேளா இச்சொற்றொடரில் கோடிட்ட சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு. அதாவது கேளா என்ற சொல்லோடைய இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. கேளா என்பது செய்யா என்னும் வாய்ப்பாட்டு வினையச்சம்.
அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். உருவேனில் இலக்கண குறிப்பு உரிச்சொற்றொடர். அடுத்து இனிய நண்ப இலக்கண குறிப்பு.
இனிய நண்ப வந்து குறிப்பு பெயரெச்சம். அடுத்த கொஸ்டின், தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை. நான் ஆல்ரெடி சொல்லி தந்தேன்ல, அந்த டெஃபினேஷன் கேட்டிருக்காங்க. சில சமயம் இப்படியும் கேள்விகள் கேட்கலாம். அடுத்து பின்வருவற்றுள் எது உருவகம் அன்று?
மொழி அமுது, இது வந்து உருவகம்தான். அடிமலர் உருவகம், தமிழ்தேன் உருவகம்.
கயற்கண் வந்து உருவகம் அன்று. கயற்கண் வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கொஸ்டின், கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான் எவ்வகையான எச்சம்? இதில் வந்து ஒரு குறிப்பு இருக்குது, அதனால் இது குறிப்பு. நோயின்றி ஈல முடிஞ்சிருக்கு, இது வந்து வினை எச்சம். அப்போது இது வந்து குறிப்பு வினையெச்சம். அடுத்த கொஸ்டின், உருவகம். பாதமலர் அடிமலர் தேன் தமிழ் மொழி அமுது. உருவகம் வந்து தேன் தமிழ். அடுத்து தலையா வெப்பம் தலைக்கவும் என்னும் தொடரில் தலை என்பது, தலை என்பது வினைச்சொல். அடுத்து பொறுத்துக்க டைப்பில் கேட்டிருக்காங்க. ஈரிவளை, ஈரிவளைனா வினைத்தொகை. மாமலை உரிசொற்சொடர். அடுத்து தன்றுடை பண்பு தொகை. கை ஏந்தி, கை ஏந்தி இது வந்து ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். கெடுப்பது உம், கெடுப்பது உம் இது வந்து இன்னிசை அளபெடை. இந்த சொல்லை நீங்கள் மூஞ்சா பிரிக்கலாம். அடுத்த கொஸ்டின், கீழ்வரும் சொற்சொடர்களில் உரி சொற்சொடரை எழுதுக. கடிமுரசு. அடுத்து பொறுத்துக. மடக்கொடி அன்மொழி தொகை. தேரா மன்னா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். செங்கோலன் பண்பு தொகை. செய்கொல்லன் வினைத்தொகை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடவி மலை யாரெல்லாம் கடந்து போகி திண்ணமுறு தடந்தோளும் உளமுன் கொண்டு. அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பு. இது வந்து உம்மை தொகை உரி சொற்சொடர். உம்மெனும் விகுதி வந்து மறைந்து வந்திருக்கு, உம்மை தொகை. அதே மாதிரி உரிச்சொற்சொடர். அடுத்து உரிச்சொற்சொடர் நனி கடிது ஆல்ரெடி பார்த்தோம். வினைத்தொகை பூதர புயம். களிச்சு மறுப்பு இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. அடுத்து அடவி மலையாறு உம்மை தொகை. வளர்பிறை வினைத்தொகை. அடுத்து பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. நெடுமதில் பண்பு தொகை. வாங்குவில் வினைத்தொகை. இலைவேல் உவமை தொகை. மாறன் களிறு ஆறாம் வேற்றுமை தொகை. இந்த ஆறாம் வேற்றுமை தொகை ஏழாம் வேற்றுமை தொகையில் அந்த உருபு வந்து மறைந்து வரும். அதனால அது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை ஏழாம் வேற்றுமை தொகைன்னு சொல்கிறோம். அதாவது ஐயால்கு இன்னது கண் வந்து எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு தனி வீடியோ போடுவோம். அடுத்த கொஸ்டின் ஆல்ரெடி பார்த்தோம். செல்வ செவிலி இலக்கண குறிப்பு உருவகம். அடுத்து இல்லை என்பதன் இலக்கண குறிப்பு குறிப்பு வினைமுற்று. அடுத்து உவமை தொகை இலக்கண குறிப்புக்கு பொருந்தாத சொல். வெண்ணிலவு வந்து உவமை தொகை கிடையாது. அடுத்து ஒறுத்தாரை ஒன்றாக வையாரை இத்தொடரில் ஒறுத்தார் என்பதன் இலக்கண குறிப்பு. ஒறுத்தார் என்பது வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா வினை முற்று வந்து பெயராக மாறி இன்னொரு வினை முற்றை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர். எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா வந்தான் என்பது வினை முற்று. வந்தான் சென்றான் என்னும்போது வந்தான் என்பது வினையால் அணையும் பெயர். இதில் ஒறுத்தார் என்பது வினையால் அணையும் பெயர். குன்றேறி என்பதன் இலக்கண குறிப்பு ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்து பொறுத்துக. உரிச்சொற்றொடர் தடக்கை வினைத்தொகை சூழ்கழல் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கூவா சொல்லிச அளபெடை வந்து தளியிய. அடுத்து பண்புத்தொகை அல்லாதவை. இதில் சுடரொளி வந்து பண்புத்தொகை அல்லாதது. அடுத்து திருக்குறள் அருளோடும் அன்போடும் வாரா பொருளாக்கம் புல்லார் புரள விடல். இதில் வாரா பொருளாக்கத்துக்கு இலக்கண குறிப்பு. வாரா பொருளாக்கம் வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா எதிர்மறையான பொருளோடு வரக்கூடிய வினை சொல் அதோட கடைசி எழுத்து இல்லாமல் அடுத்து வரக்கூடிய பெயர் சொல்லோட சேர்ந்து பொருள் தரும். இது வந்து ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பு. கூவா குறுகி நீ. கூவா என்பது ஆல்ரெடி பார்த்தோம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். குறுகி நீ வந்து வினையெச்சம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பின்வருவற்றுள் வினைத்தொகை என்னும் இலக்கணத்திற்கு சான்றாக வராத சொல்லை தேர்க. கொலைப்புலி. அடுத்த கொஸ்டின், சரியான விடையை தேர்ந்தெடு. வினைத்தொகை செய்தொழில், உவமை தொகை மதிமுகம், உம்மை தொகை நாலிரண்டு, அன்மொழி தொகை பவளவாய் பேசினாள். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். இன்மையுள் இன்மை விருந்தோரால். இதில் விருந்து என்பதன் இலக்கண குறிப்பு பண்பாகு பெயர். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். பண்பு தொகை. பண்பு தொகை வந்து செய்வினை. அடுத்து பொறுத்துக. வழிக்கரை ஆறாம் வேற்றுமை தொகை, கரகமலம் உருவகம், பொங்கு கடல் வினைத்தொகை, உருவேனில் உரிசொற்சொடர் ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்த கொஸ்டின் ஈன்குளவி. ஈன்குளவி வந்து வினைத்தொகை.
அடுத்து பொதும்பர் என்பதன் இலக்கண குறிப்பு ஈச்சு போலி. போலி பற்றி நம்ம தனியாக வீடியோ பார்ப்போம். 3 வகையான போலி உண்டு. அடுத்து வினைத்தொகை. இதில் செந்த் நிழல் இதை தவிர மீதி எல்லாம் வினைத்தொகை. அடுத்த கொஸ்டின் பண்பு தொகை தேமொழி. அடுத்து துவ்வாவிடமும் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அடுத்த கொஸ்டின் இலக்கண குறிப்பறிதல். சிற்றில் நற்றூன் பச்சி நின் மகன். சிற்றில் என்பது பண்பு தொகை, நற்றூன் என்பதும் பண்பு தொகை. அடுத்த கொஸ்டின் தோன்றுக இலக்கண குறிப்பு வியங்கோள் வினைமுற்று. இன்னொரு எக்ஸாம்பிள் வியங்கோள் வினைமுற்றுக்கு வந்து ஒளிக. இன்னொரு எக்ஸாம்பிள் வந்து வருக. அடுத்த கொஸ்டின் இலக்கண குறிப்பறிதல். தொடுகடல் முத்தும் வெண்சங்கு மென்கும். தொடுகடல் முத்தும் வந்து வினைத்தொகை, வெண்சங்கு மெங்கும் இது வந்து எண்ணுமை. அடுத்து பொறுத்துக. மலையுச்சி. மலையுச்சி வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. நல்லறம் பண்பு தொகை. தொழுதோர் வினையால் அணையும் பெயர். கரை கண்ட இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து புன்மணம் என்பதன் இலக்கண குறிப்பு பண்பு தொகை. முச்சுமை. முச்சுமை கேட்டிருக்காங்க. இதில் இலக்கண குறிப்பு கொடுத்துட்டு முச்சுமை கேட்டிருக்காங்க. சரியான இது வந்து யாருக்கும். அடுத்து உம்மை தொகை நீர்க்குடம். பண்பு தொகை சேர்தேவி. விழி, அதாவது விழித்தொடர். விழித்தொடர் வந்து அனைவர்க்கே. அடுத்து பண்பு பெயர் என்பதன் சரியான இலக்கண விளக்கம். ஆல்ரெடி நான் சொல்லி தந்தது வண்ணம், வடிவம், அளவு, குணம் என்பதை வச்சே குறித்து வரும். அடுத்து தேராமண்ணா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். கருநிறம் குறுநிறம் பண்பு தொகை. குறுநிறம் வந்து உரிச்சொல் தொடர். அடுத்து வினைத்தொகை மூன்று காலமும் மறைந்து பொருந்தி வரும். வினைத்தொகையில் மூன்று காலமும் வரும். சரி. தொழார் இலக்கண குறிப்பு இதை இரண்டா பிரிக்கலாம், செய்யுளிசை அளபெடை. அடுத்து வருநிதி இருநிதி. வருநிதி வந்து வினைத்தொகை, இருநிதி வந்து பண்பு தொகை. அடுத்து நீர்வேலி. நீர்வேலி வந்து உருவகம். ஒரு தனி இது வந்து ஒரு பொருட்பன்மொழி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தி உள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. நீர்வேலி வந்து உருவகம், அது சரியா இருக்கு. அடுத்து நீள்புகழ் இலக்கண குறிப்பு. நீள்புகழ் வந்து வினைத்தொகை. அடுத்து வண்டர், வண்டர் என்பது கடைப்போலி. கடைப்போலிக்கு நம்ம வீடியோ தனியாக பார்ப்போம். யார் யார் அடுக்கு தொடர், பிரித்தா பொருள் தரும். பொலிமலை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. பெருமணல், பெருமணல் வந்து பண்புத்தொகை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.